அதாவது ராஷ்மிகாவோட வீடியோ அப்படின்றது பார்த்தீங்கன்னா வைரல் ஆச்சுங்களா? அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதை பற்றி நம்ம ஒரு வீடியோவும் வந்துட்டு பதிவேற்றம் செஞ்சிருக்கோம். ஒரு பொண்ணு ப்ரொஃபைல் பிக்சரை பார்த்து ஒருத்தன் லைக் பண்ணுறான். அந்த பொண்ணு அவங்ககிட்ட நல்லா பேசுது. நல்லா பேசி கொஞ்சம் வந்துட்டு அப்படி இப்படி பேசி என்ன பண்ணுதுன்னா காசு அப்படின்றதெல்லாம் வாங்குது. இந்த மூணு விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூணு விஷயங்களுமே உங்களுடைய மொபைலில் இருக்குல்ல, அப்போ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன் எதுக்கு எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி வந்துட்டு போயிடாதீங்க. அதெல்லாமே உங்களை பயன்படுத்துறதுக்காக அப்படின்றது கிடையாது. அதெல்லாம் உங்களை அவேர்னஸாக வச்சுக்கிறதுக்காக தான். இந்த மாதிரி வந்து பைத்தியக்காரனுங்க இருக்க தான் செய்வானுங்க. இந்த பைத்தியக்காரனுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லீகலாக கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோ இல்லை வந்துட்டு அவங்க என்ன ரிப்போர்ட் பண்ணுமோ எங்கே ரிப்போர்ட் பண்ணுமோ அதை ரிப்போர்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம பெண்களுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கொஞ்சம் கஷ்டம்தான். அவங்க கண்டிப்பா இதை பார்க்க கொள்ற ஒரு அதிர்ச்சியா எடுத்துப்பாங்க. பார்க்க உள்ள வர வச்சு அந்த மாதிரி ஒரு சபல புத்தியை ஏற்படுத்தி அவனுங்க அதை வீடியோவா எடுத்து வச்சு மிரட்டுறானுங்க. அதுலயும் கொஞ்சம் கவனமா இருங்க. இதெல்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு, கவனமா இருங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பா நீங்க யார் மேலேயாவது அக்கறையோட இருப்பீங்க, கண்டிப்பா இல்லாமலாம் இருக்கவே மாட்டீங்க.